ரொம்பவுமே திறமை வாய்ந்தவங்களும் இவங்க தான். தியாகம் செய்யறதுக்காகவே பிறந்தவங்களும் இவங்க தான். மனசுல ஒரு வீரம் தீரம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்களும் இவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில எப்படி சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணுங்கிற ஒரு புத்திசாலித்தனமே உங்களுக்கு இருக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே சிறந்து விளங்கக்கூடியவங்க. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு நிதர்சனமான உண்மை இதுதான் தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். சொந்த பந்தங்கள் எல்லாருமே வேணும், கம்பீரமோட செயல்படக்கூடியவங்க, புன்னகையோட வள வரக்கூடியவங்க. என்ன வேலையா இருந்தாலும் அதுல தலைமை பொறுப்பாக அமர்றதுல தான் விரும்புவாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை பாதையில மேலே மேலே போகணுமே தவிர என்னைக்குமே கீழே இறங்கக்கூடாதுங்கிறதுல ஒரு தத்துவம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இவங்க தாங்க. அவங்க தாங்க மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சுய கட்டுப்பாடோட விளங்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி தனித்திருந்து வெல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட அதை வாழ்நாள் முழுவதுமே ஞாபகம் வச்சு சந்தர்ப்பம் பார்த்து உதவக்கூடிய உங்க நல்ல மனசுக்கு இனி உங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய காலமும் ரொம்ப நெருக்கத்துல அமைந்திருக்குது. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே எந்த வகையால பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ அதில் எல்லாமே இனி நல்ல மாற்றம் ஏற்படும். பெரும்பாலானவங்களுக்கு இந்த தலைவலி பிரச்சனை, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே வந்திருக்கும். கைகால்கள் அடிபடுறது, சின்ன சின்ன விபத்துக்களை சந்திச்சவங்களுக்கு, இப்படி பல வகையில பாதிப்பு ஏற்படுத்தினவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனா எக்காரணத்தை கொண்டும் வார்த்தை விட்டுறாதீங்க. வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. இனி உங்களுக்கு எந்த தொந்தரவுமே நேராது. எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாமே சாதகமான பலன் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ஏழரை சனி காலங்கள்ல அவ்வளவு ஒரு முதிர்ச்சி நீங்க அடைஞ்சிருக்கிறீங்க. நிறைய பாடங்களையும் கற்றுணர்ந்திருக்கிறீங்க. இனி நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமே உங்க அனுபவ அறிவால நீங்க முழுமையடையக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. அதனால இனி இந்த 2025ஆம் புத்தாண்டுங்கிறது கடந்த சில ஆண்டுகளா நீங்க பட்ட துன்பங்களுக்கு மாற்றா இனி அற்புதமான மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இனி நீங்க எல்லா வகையிலும் சிறந்து விளங்க போறீங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு அமைய போகுது. அற்புதமான ஆண்டு அமைய போகுதுன்னு சொல்லலாம். உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஏற்பட்ட இந்த பிரச்சனை நீங்க புதுசா ஒரு தெம்போட நீங்க கிளம்புறங்க போறீங்க. இனி உங்களுக்கு மறுபிறவின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை வேணாம்னு நினைச்சவங்களுக்கு கூட, வருத்தத்துல இருந்தவங்களுக்கு கூட இனி நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும். வாக்குல இருந்துட்டு வந்த தடுமாற்றம் எல்லாமே மாறும். பணம் விஷயமா ஏற்பட்டிருந்த எல்லா நெருக்கடியும் சரியாகக்கூடிய காலம். கடன் எல்லாமே கட்டி முடிப்பீங்க. இனி பண வருமானங்கிறது உங்க கையில தங்குன்னு சொல்லலாம். மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாதான் அமைஞ்சிருக்குது. குடும்ப உறவுக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரிவு, பிரச்சனை, சுணக்கம் எல்லாமே சரியாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல சனி முடியக்கூடிய நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை ஏற்படுத்துவார். 3ல சனி குருவோட வீட்டுல வரப்ப நல்ல தன்னம்பிக்கையோட பல முயற்சிகளை எடுத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெறப்போறீங்கன்னு சொல்லலாம். உங்க சிந்தனையுமே தெளிவா இருக்கிறதால இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஒரு வங்கி உதவி விஷயமா நீங்க எதிர்பார்த்திருந்தா கூட கடன் உதவி தானாவே கிடைக்கும். விளையாட்டா பேசுற பேச்சு மட்டும் இந்த நேரத்துல வீண் வம்பு வரும்னு சொல்லலாம். அதனால வார்த்தைகளை மட்டும் முடிஞ்ச வரைக்குமே கவனமா இருங்க.
மறதியால பல முக்கிய விஷயங்கள் இந்த நேரம் உங்களுக்கு தாமதமாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்குமே ஞாபக சக்தி அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்யுங்க. யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்க செல்வாக்குங்கிறது இனி உயர தொடங்கும். விரும்பின பொருட்களை வாங்குவீங்க, விரும்பின விஷயம் எல்லாமே கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை சரியா செஞ்சுட்டு வந்தாவே நீங்க குடும்பங்கிறது நல்லபடியா வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு பேசுறது நல்லது. தொடர்ந்து பல போட்டிகள் நீங்கி நல்ல முறையில் உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான மாற்றம். குடும்ப வகையில் பார்த்தீங்கன்னா இனி இனிமையான சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் நடைமுறுத்தி முன்னேறக்கு வர போறீங்க. பல வகையிலும் குடும்பத்துக்கு முன்னுதாரணமாக தான் நீங்கள் இருக்க போறீங்க. இனி உங்களுக்கு பொறுப்பும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலம். உங்கள் எண்ணங்கள் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. ஆனால் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களோ மற்றவங்களோ உங்களை பற்றின விமர்சனம் வச்சா அதை எல்லாமே பெருசுப்படுத்தாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய தொழில் வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில மட்டும் கவனம் செலுத்துங்க. அதில் ஏதாவது கவனம் செலுத்துறீங்கன்னா மன உளைச்சல் தான் உண்டாகும். அதனால முடிஞ்ச வரைக்குமே அதில் எல்லாமே கவனம் செலுத்துறதை தவிர்க்க பாருங்க. குடும்பத்தில் அமைதி கெடாமல் பார்த்துக்கணும்னா இந்த வீண் வதந்தி, வீண் வம்பு இந்த ரெண்டுமே வளராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சிலருக்கு இந்த பல் அடிவேறு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். இது கொஞ்சம் உங்களுக்கு செலவு ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த விஷயங்களை கவனமா இருங்க. மொத்தத்தில் இந்த நேரம் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். சோம்பலை விட்டுட்டு இனி சுறுசுறுப்பாக எங்க பாருங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இனி மந்தமான நிலைமை எல்லாமே மாறும். பொருளாதார நிலைமை சிறப்பாக இருக்குது. முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா இனி நல்ல மாற்றம். வேலையிலையும் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். பண வரவு சிறப்பாக இருக்குது. திட்டமிட்டு வேலையை உடனடியாக செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. வேலை பார்க்குற இடத்துலையுமே மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்தில் கொஞ்சம் வெளிப்படையாக பேசாதீங்க. அதே மாதிரி உங்கள் கோரிக்கைங்கிறது கொஞ்சம் தாமதமாக தான் எடுத்துக்கோங்க. மனசை மட்டும் கொஞ்சம் தளர விடாமல் பார்த்துக்கோங்க. இனி அனுகூலமான பலன் உங்களுக்கு வந்து சேரும். நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க போறீங்க. வியாபார ரீதியாக பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் லாபங்கிறது இந்த நேரம் பார்க்க முடியும். அதே மாதிரி தீயவங்களை இனங்கண்டு அவங்கள இருந்து விளங்க போறீங்க. போட்டி, நியாயம் இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். எதுலையுமே கூடுதல் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி தவறாக பேசக்கூடியவங்க அதிகமாவாங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்கள் ரகசியங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில இது வரைக்கும் ஒரு சுணக்கமான சூழ்நிலை தான். ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில சண்டை சச்சரவு, சரியா நிம்மதியாக தூங்கி இருக்க முடியாது, சரியா சாப்பிட்டு இருக்க முடியாது. என்னதான் உழைப்பு கொடுத்தாலுமே கடன் பிரச்சனை தான் அதிகமாக இருந்திருக்கும். இனி உங்களுக்குமே நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு ஒற்றுமைக்கு சான்றா அமையும். உறவும் சுற்றத்தாரும் இனி உங்களுக்கு அனுகூலமாக நடந்துக்குவாங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய உதவிங்கிறது மற்றவங்களுக்கு தேவைப்படக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்க போறீங்க. இனி மகிழ்ச்சியான சூழ்நிலை தான். தாய் வீட்டு சீதனம் கிடைக்கும். அசைய சொத்து வாங்கக்கூடிய யோகம், அதாவது நிலம், சொத்து, வீடு வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது.
அதே மாதிரி சேமிப்புங்கிறது இந்த நேரத்தில் அதிகமாக இருக்கும். குடும்ப செலவுக்காக இனி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாகும். தெய்வ காரியங்களை பங்கெடுக்க போறீங்க. இனி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்கும். சமூகத்துல உங்களுக்கு தகுந்த புகழ் வந்து சேரும். மதிப்பு மரியாதை கிடைக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் திருப்திகரமான மாதங்கள்னு சொல்லலாம். திருப்திகரமான வருடங்கள்னு சொல்லலாம். பல வகையிலையும் பாராட்ட பெற போறீங்க. புதுசா பதவி எல்லாமே தேடி வரும். எதிரிகள் பொறுத்த வரைக்குமே உங்களை கண்டாவே இனி நடுங்குவாங்க. இனி அடங்கியே நடப்பாங்க. மக்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கிற அளவுக்கு கிடைக்கிறதால மகிழ்ச்சிங்கிறது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நிலைக்க போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இனி சிறப்பான நேரம். பெயர் புகழ் எல்லாமே பெற போறீங்க. உங்க திறமை பளிச்சிட்டு போகுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆண்டா இந்த 2025ஆம் ஆண்டா அமைஞ்சிருக்குது. சக கலைஞர்கள் உங்களுக்கு இந்த நேரம் ஒற்றுமையா பழகுவாங்க. நல்ல உதவி எல்லாமே கிடைக்க போகுது. வாகன சேர்க்கை சிறப்பா இருக்கும். பயணங்கள் மட்டும் இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க குறைக்க பாருங்க. சிறந்த சாதனை படைக்கக்கூடிய பாராட்டு விருது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சாகசம் எல்லாமே பல விஷயம் இந்த வருடத்துல நீங்க நிகழ்த்த போறீங்க. மனசு பொறுத்த வரைக்குமே ஆன்மீக எண்ணம் அதிகமா இருக்கும். ஆன்மீக வழி நீங்க அதிகமா நாடுவீங்க. பேசுற வார்த்தைகள்ல இயல்பாவே அனல் வீசுன்னு சொல்லலாம். நல்ல செயல்கள் செய்யறதுனால புகழ் பலம் பெற போறீங்க. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கல்வி ரீதியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு இனி நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய காலம். விரும்பின பாடப்பிரிவு கிடைக்கும். விளையாட்டு துறைகளில் பரிசு பெறுவீங்க. பெற்றோர்கள் உங்க கோரிக்கையை நிறைவேற்ற ஆரம்பிப்பாங்க. மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இனி உங்களுக்கு சிறப்பான நிலைமை தான். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெற போறீங்கன்னு சொல்லலாம். நண்பர்கள் எல்லா வகையிலுமே உதவி செய்ய போறாங்க. ஆயுள் பலம் பெறும். சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மை பல வகையிலும் வரப்போகுதுங்க. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட கல்வி பத்தின கவலைங்கிறது நீங்க உங்களுக்கு பயம் குறைய ஆரம்பிக்கும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில இன்பம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. மனக்குழப்பம் நீங்கும், எதிர்ப்பு நீங்கும். உங்க பேச்சு இனிமையா இருக்கிறதால எடுக்கக்கூடிய காரியம் கைக்கூடி வரும். சுப பலன் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். எதுலையுமே கூடுதல் கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமா நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண உதவி கிடைக்கும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வாடிக்கையாளரை அனுசரிச்சு போனீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். வேலையிலுமே கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பொறுப்பு எல்லாமே புதுசாக வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு சகஜமான நிலைமை இருக்கும். உறவினர் மூலமா நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஆன்மீக பயணம் போக போறீங்க. மற்றவங்க உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு இனி உங்களை தேடி வருவாங்க. தொடர்ந்து வாக்கில் மட்டும் கவனமா இருக்க பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இனி நீங்க எடுக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுதுங்க. வெளிக்கு போனவங்க எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். செய்யற செயல்ல கூடுதல் கவனம் இருந்துட்டா எல்லா காரியமும் சாதகமா முடியும். புதிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எதிர்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. ரொம்ப முக்கியமா புதிய நண்பர்கள் இந்த நேரத்தில் கிடைப்பாங்க. உங்க திறமைக்கு இந்த நேரம் பல வகையிலும் வாய்ப்பு காத்திருக்குது. பொறுப்பு எல்லாமே மாற ஆரம்பிக்கும். ரொம்ப கவனமா பொறுப்பை கையாண்டீங்கன்னா இனி உங்களுக்கு நல்ல செய்திங்கிறது நாளுமே வந்து சேரக்கூடிய காலம். தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய விஷயம், மகர ராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறுமே குலதெய்வ பூஜை செஞ்சுட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. வீட்டிலையும் சரி, வீட்டுக்கு அருகிலும் சரி, எந்த கோவில் இருந்தாலும் சரி, ரெட்டை அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பல சுவாரஸ்யமான நிகழ்வுங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.